வணக்கம் டாக்டர், தாய்பால் ஏன் கொடுக்க வேண்டும்?
ஒரு குழந்தை பிறந்த உடனே நீர்க்குடத்திலிருந்து வெளியே வந்த உடனே அது பிண்டம் போல தான் இருக்கும். அந்த பிண்டத்துல இருக்கிற துவாரங்கள் ஓப்பனே ஆகாது. அந்த துவாரங்கள் ஓப்பன் ஆனா தான் அதுக்கு நாசி ஓட்டம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் அந்த நாசி ஓட்டத்துக்காக குழந்தைய இந்த நாசியை ஆக்டிவேட் பண்றதுக்காக காலை பிடிச்சி முதுக தடவி கொஞ்சம் லைட்டா தட்டி விட்டாதான் அதோட லங்குக்கு கொஞ்சம் ஏர் போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை அது பம்ப் ஆக ஆரம்பிக்கும். அப்பதான் அது மூச்சு விடும். அந்த முதல் மூச்சு விடும்போது குழந்தைக்கு அந்த லங்கு ஆக்டிவேட் ஆறனால வலிக்கும். அதனாலதான் முதல் அழுகை குழந்தையிலேருந்து வரும். ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது நம்ம சாப்பிட்ற பொருள் உள்ள போயிட்டு நம்ம வெளியே வரணும், நம்ம ஆனஸ் வழியா. அதுக்கு இந்த குழந்தை ஒரு பிண்டம் போலதான் இருக்கும். இந்த பிண்டத்துல பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற நம்ம ஈசோஃபாகஸ்ல இருந்து, நம்ம ஸ்டமக்ல இருந்து, நம்ம சிறுகுடல்ல இருந்து பெருகுடல் வந்து நம்ம ரெக்டம் வந்து ஆனஸ் வர வர எல்லாம் ஒட்டிட்டு தான் இருக்கும். இப்படி ஒட்டிட்டு இருக்கிற ஒரு இடத்துல வாய் வலியோட நீங்க என்ன கொடுத்தீங்கன்னாலும் இன்ஃபெக்ஷன் ஆயிடும். ஏன்னா அது ஒட்டிட்டு இருக்கு. இந்த தாயின் முதல் பால் சீம்பால், அந்த அந்த பால் குழந்தை சக் பண்ணி ஃபர்ஸ்ட் குடிக்கும் போது முதல் இந்த ஈசோஃபாகஸ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது குழந்தைக்கு இன்ஃபெக்ஷனே ஆகாது. அந்த இன்ஃபெக்ஷன் ஆகாம அந்த சீம்பால் முழுசா நம்ம ஜீரண குழாய் முழுசா அது போயிட்டு ஆனஸ் வழியோட முதல் வர்றது கருப்பு கலரா வரும். இந்த இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கிறதுக்காக தான் தாயின் சீம்பால் முதல் பால் கொடுக்கறாங்க. கண்டினியூஸா ஒரு மூணு மாசம் கொடுக்கணும். அப்பதான் அது எனர்ஜைஸ்ட் ஆகும். வேற எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் அது குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும். அந்த குழந்தைங்க குறைபாடோடு தான் வளரும், ஜீரண குறைபாடோடு தான் வளரும், சளி பிடிச்சி தான் வளரும். இப்படி சளி பிடிச்சி வளர்ந்து அது இந்த பூலோகத்திலே ஒரு குறைபாடான ஒரு பொருளாதான் வளரும். அதான் சிண்ட்ரோம்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க எவ்வளோ காஸ்ட்லியான எத்தனாயிரம் கோடி விலை மதிப்பற்ற ஒரு பால் பவுடரை வாங்கி கொடுத்தாலும் அது தாயின் முதல் சீம்பாலுக்கு நிகராகாது. அதே போல இன்னொரு தாயோட பால் அதுக்கு செட் ஆகுமா? ஆகவே ஆகாது, கண்டிப்பா ஆகாது. சித்தி கொடுத்தா, அத்தை கொடுத்தா, மாற்று பெண்கள் கொடுத்தாங்கன்னா அந்த பால்லாம் அந்த குழந்தைக்கு ஒரு குறைபாடாதான் போகும். கண்டிப்பா செட்டே ஆகாது.